முருகர் பேர் வச்சவங்க தான் அதிகமாக ஏமாத்திருப்பாங்க. முருகர் பேர் வச்சவங்க பெரிய துன்பத்தை கொடுத்துருப்பாங்க. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு? அதை வந்து புலம்பிருப்பீங்க, முருகர் பேரை வச்சாலே இப்படி பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அவங்களை திட்டாதீங்க, எல்லாமே உங்க கர்மா வாங்குறதுக்கு வந்தவங்க. நீங்கள் அதை அப்படி தான் ஏற்றுக்கணுமே தவிர நீங்கள் யாருமே இந்த குறிப்பாக இந்த விரதம் வந்து இவங்க அழியணும் ஒழியணும்னு விரதம் இருக்காதீங்க. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் அப்படி விரதம் இருந்தீங்கன்னா திரும்ப உங்கள் வம்சம் அந்த இதோட பலனை அனுபவிக்கும். எல்லாரும் இங்கே நல்லவர், யாருமே கெட்டவங்க கிடையாது. எல்லாருமே சந்தர்ப்பம் சூழ்நிலையை பொறுத்து தான் தப்பு செய்யறது. இந்த உலகத்தில் மூணே ரகம் தான். ஒன்று தப்பு தெரியாமல் பண்ணுறவன், இன்னொன்று தப்பு பண்ணி மாட்டிக்கிறவன், இன்னொன்று ரொம்ப சாமர்த்தியம் பண்ணுறவன். எல்லாருமே தப்பானவங்க, நான் உட்பட எல்லாரும் கெட்டவர்கள் கிடையாது, எல்லாரும் நல்லவர்களும் கிடையாது. எல்லாரும் சமமான சூழ்நிலை இருக்கிறவங்க தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பெரிய கெடுதல் செஞ்சிருந்தாலும் இவங்க அழியணும், இவங்க ஒழிஞ்சு போகணும், இவங்க நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. ஏன்னா எந்த கடவுளுக்கு வேலை வந்து உங்களோட எதிரியை போய் அழிக்கிறது கிடையாது. நீங்கள் எப்போ அது மாதிரி நினைக்கிறீங்களோ அப்போ உங்களோட எல்லா பலமும் அவங்களுக்கு போயிடும், அவங்களோட எல்லா பலமும் உங்களுக்கு வந்துடும். இது நான் கர்ம ஆராய்ச்சியில் உணர்ந்த உண்மை. ஸோ முருகர் பேர் வச்சவங்க உங்களை ஏமாத்திருக்கலாம், வேதனை அடைய வச்சிருக்கலாம், இல்லை முருகர் பேர் கொண்டு உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு ஏமாத்திருக்கலாம். எது நடந்தாலும் முருகர் பாத்திரம் ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருங்க. முருகரே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உணர வைப்பார், அற்புதம் அதிசயம் நடத்துவார்.